ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் மாந்தி பற்றி பேசினோம் இல்லைங்களா? அப்போ தான் நான் வந்து இந்த விஷயம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இது யார் சொன்னாங்க அப்படின்னா, அதுதான் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஒரு பெரிய ஜோதிடர் டாக்டரேட் வாங்கியிருக்காரு. பல பிரபலங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவர் டாக்டரேட் வாங்கினது எல்லாம் சொல்லி இந்த மாதிரி நூல் எழுதியிருக்கேன் அப்படின்னு அந்த நூலெல்லாம் வெளியிட்டார். அதெல்லாமே நடந்துச்சு. அப்பேற்பட்ட ஒரு பிரபலம் அவர் வந்து இந்த விஷயத்த சொல்கிறார். அப்போது வேறு வழியே இல்லாமல் மக்கள் எல்லாமே அதை நம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, மாந்தி தரும் பிரேத தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். வாய் கூசாமல் பிரேத தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதை எப்படி சொல்கிறாருன்னே எனக்கு தெரியல. பிரேத தோஷம் அப்படின்னா என்ன? முதல்ல இதுக்கு முதல்ல அவங்க பதில் சொல்லணும். பிரேத தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்றாங்க. பிரேதம்னா என்ன? உயிரற்ற உடல், ஓகேங்களா? எல்லார் வீட்லேயும், அத்தனை பேர் வீட்லேயும் அந்த விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம் இல்லை? நம்ம வீட்டில் இருக்க ஒரு தாத்தா இறந்து போயிருப்பார், நம்ம வீட்டில் இருக்க ஒரு பாட்டி இறந்து போயிருப்பாங்க, அப்பா இறந்து போயிருப்பார், அம்மா இறந்து போயிருப்பாங்க. ஏன் அவங்க குழந்தைங்களே கூட இறந்து போயிருந்த குழந்த நமக்கு முன்னாடி இறந்ததா எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க இல்லைங்களா? அப்படி உயிர் போன ஒரு உடல் பேர் தான் பிரேதம். அப்போது நம்ம அத்தனை பேரும் பார்த்துருக்கோம். பக்கத்து வீட்டில் பார்த்துருக்கோம், எதிர் வீட்டில் பார்த்துருக்கோம், சொந்தக்காரங்களை பார்த்துருக்கோம். நேற்று பேசிகிட்டு இருந்த ஃப்ரெண்டு இன்னைக்கு இல்லாததை நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த உயிர் இல்லாமல் அந்த ஃப்ரெண்டை படுக்க வச்சுருப்பாங்க. ஓடி போய் மேலே விழுந்து, ஐயோ நைட்டு உன்னை விட்டுட்டு தானடா போனேன், இப்படி ஆயிடுச்சேன்னு அழுதுருக்கமா இல்லையா? அது எல்லாமே பிரேதம் தாங்க. உயிரற்ற உடல் அப்படின்னு சொன்னால் பிரேதம். இன்னைக்கு அது பிரேதம், நாளைக்கு நம்ம பிரேதம் இல்லையா? என்னைக்கு வேணாலும் சாமி நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார்ல. என்ன வாழ்வாங்கு இந்த உலகத்துக்கு வந்த அத்தனை பேரும் நீங்கள் வாழ்ந்துட்டே தான் இருக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னாங்களா? இல்லை இல்லை. என்னைக்கு வேணாலும், நாளைக்கு நான் இருப்பேனான்னு தெரியாது, நாளைக்கு நீங்கள் இருப்பீங்களான்னு தெரியாது. ஒரு நம்பிக்கையில தான் நம்மெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். என்னைக்கு கடவுள் நீ போதுண்டா, நீ இங்கே இருந்தது வா போலான்னு சொல்லி கூப்பிட்டா இன்னைக்கு சாயந்தரமே நம்மளை கூட்டிகிட்டு போயிட மாட்டாரா? அப்போ நம்மளும் பிரேதம் ஆயிடுவோம் தானே. எங்கேருந்து வருதுங்க பிரேத தோஷம்? எப்படிங்க வரும் பிரேத தோஷம்? ஒரு உயிரில்லாத உடல் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாரும் அதை பார்ப்போம், தொடுவோம், தூக்கி பிடிச்சி கொண்டு போய் அதை போட்டுட்டு வந்து அப்புறம் குளிச்சு, அதுதானே எல்லாரும் அதை தொடுவாங்கல்ல. அப்பான்னு அழுவாங்கல்ல, அம்மான்னு அழுவாங்க, பாட்டி தாத்தான்னு அழுவாங்க.
கணவர், மனைவி, யார் வேணாலும் போகலாம்ல. அவங்க எல்லாரும் பிரேதம் தானே. அப்போ ஒவ்வொரு வீட்லையும் பிரேத தோஷம் வந்துருமா? பிரேதத்தை பார்த்தவங்க எல்லாரும் பிரேத தோஷத்துக்குள்ளே போயிடுவாங்களா? என்னங்க பிரேத தோஷம்? மாந்தி தரும் பிரேத தோஷம் அப்படின்றார். அப்படியே கட்ட குரல்ல எல்லாரும் பயந்து போயிட மாட்டாங்க. என்னது அது பிரேத தோஷம் அப்படின்றது? அப்போ பிரேதத்தையே பார்க்கக்கூடாதா? காலகாலமாக இதுதான் நமக்கு வாழ்க்கை. பிறக்கணும், வாழணும், சாகணும், அதுதானே. டெய்லி ஒரு பணத்தை நம்ம பார்க்கலாம்ல, இல்லைங்களா? நம்ம ஏரியாவில் ஏதோ ஒன்று, ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் நம்ம டெய்லி கேட்குறோம் தானே. இதில் எங்கிருந்து வந்தது பிரேத தோஷம்? ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இதையெல்லாம் நம்பிராதீங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு தோஷம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஓகேங்களா? பிரேத தோஷம் நல்லா, அதாவது அப்படி அந்த வார்த்தை, அந்த தோஷம் சொல்கிறப்ப நம்ம பயந்துருவோம், ஐயோ என்னமோ இருக்கு போலன்னு. ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பிரேதம் அப்படின்றது ஒரு உயிரற்ற உடல். அது எல்லாத்துக்கும் நடக்கும், எல்லா வீட்லேயும் நடக்கும், எல்லா ஊர்லேயும் நடக்கும், எல்லா நாட்டிலையும் நடக்கும். இதுக்கு இது அந்த பேரை சொல்லி பயமுறுத்துனாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க, பயப்படவும் பயப்படாதீங்க. ஒன்றுமே இல்லை. நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும், ஓகேங்களா? நாளைக்கு என் வீட்டில் நடக்கும். நம்ம கண்ணால் பார்க்க போகிறோம். இதில் எங்கிருந்துங்க வருது பிரேத தோஷம்? அத்தை நம்ம எல்லாருமே பிரேதங்கள் தான். நம்மளுக்கு உயிர் இருக்க வரைக்கும் தான் நமக்கெல்லாம் பேர் இருக்குது. நமக்கு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் நம்ம பிரேதமாக மாறிடுவோம். அப்புறம் எங்கேருந்து பிரேத தோஷம் யாருக்கு வரும்? என்ன பண்ணிட்டாங்க? எந்த பிரேதத்தை இன்னைக்கு யாராவது என்ன போய் அதை தள்ளி விட்டுறாங்களா? இல்லை அது மேலே ஏதாவது தப்பாக நடந்துக்கிறாங்களா? எதுக்கு பிரேதம் தோஷம் கொடுக்குது? ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் ஒன்று சொல்லுவாங்க. அதை சொல்லி அப்புறம் அதுக்கு பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அப்புறம் ஒருத்தர் செய்வார், அப்புறம் அதை பார்த்து 4 பேர் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் 4 பேர் பரிகாரம் செய்வாங்க. அப்படியே அது பரவி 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 அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதா நம்மளை நம்ப வச்சு அதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி அதை செய்ய வைப்பாங்க. ஒருத்தர் ஆரம்பிப்பார். அதே மாதிரி தான் முன்னோர்கள் தோஷம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இன்னைக்கு அத்தனை பேரும் ஜாதகம் பார்க்குற எல்லாரும் கேட்குற கேள்வி, மேடம் எங்களுக்கு முன்னோர்கள் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. என்னங்க முன்னோர்கள் தோஷம்? புரிஞ்சுதா? இப்போது முன்னோர்கள் யார்? உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மா, இவங்க தானே உங்களுக்கு முன்னோர்கள். உங்கள் முன்னோர்கள் எதுக்குங்க உங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க? புரிஞ்சுதா? எதுக்கு சாபம் கொடுக்கணும்? என்ன தப்பு பண்ணீங்க? நீங்கள் அவங்கள சரியாக கவனிக்கலையா? ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஒரு முன்னோரை சரியாக கவனிக்கல, உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் சரியாக கவனிக்காமல் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சரியாக நீங்கள் கவனிக்கலைன்னா அது உங்கள் கர்மாவாக மாறிடும்.
ஓகேங்களா? நீங்கள் கர்மாவை உங்களுக்கு சேர்ந்துரும், உங்ககிட்ட வந்து அவங்க உங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? கடவுள் அந்த தப்பை, நீங்கள் பண்ண தப்பை கர்மாவை உங்கள் தலையில் எழுதிடுவார். ஓகேங்களா? அது அந்த மாதிரி நமக்கு நம்ம ஏதோ ஒரு தப்பு, என்ன தப்பு முன்னோர்கள் இல்லை, நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் அது அடுத்தவங்களுக்கு தெரியாதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் கடவுள் பார்த்துட்டு தான் இருப்பார். அந்த அவர் பார்த்து அதை வந்து உங்கள் தலையில் கருமாவாக எழுதி வச்சிருவார். ஓகேங்களா? அவ்வளவுதான். அது வந்து முன்னோர்கள் சாபம் அப்படின்னெல்லாம் சொல்லவே முடியாது. இப்போது ஒரு ஜாதகத்தில் கிரகநிலையை கணிக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க. இந்த கிரகம் இப்போது உங்களுக்கு இப்படி இருக்குங்க, இந்த நேரத்தில் உங்களுக்கு டைம் சரியில்லை, நீங்கள் இந்த பிஸ்னஸை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது மீறி அவங்க செஞ்சு அது தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் நான் தொடங்க வேண்டாத நேரத்தில் தொடங்கி உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். கிரகிக்க தெரியணும். அப்படி கிரகிக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குது சார், அதனால தான் உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகலை. உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை. உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்குது, உங்களுக்கு குழந்தை ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், திருமணத்துக்கு பார்க்குறோம், அந்த பொண்ணு ஜாதகத்துலையோ பையன் ஜாதகத்துலையோ குரு நல்லா இல்லை, அஞ்சாம் பாவம் நல்லா இல்லை அப்படின்னா உடனே அந்த பொண்ணுக்கு பார்க்குற பையனோட ஜாதகத்தில் குரு அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணுங்க, அப்போ தான் இவங்களுக்கு குழந்தையாகும்னு அவங்க ஜாதகம் கொடுக்குற அன்னைக்கே சொல்லிடுவேன் நான். ஓகேங்களா? அது மாதிரி கணிக்கணும் நம்ம, உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு. அப்போது அந்த பொண்ணுக்கு நல்லா இல்லைன்னா பையனுக்காவது நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இல்லை பையனுக்கு நல்லா இல்லைன்னா வர்ற மனைவிக்கு வந்து குருவும் அஞ்சாம் பாவம் மிக சிறப்பாக இருக்கணும், லக்ன பாவம் மிக சிறப்பாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு குழந்தை ஆகும். ஓகேங்களா? அந்த குழந்தை ஆகலை அப்படின்னா அவங்க ஜாதகத்திலேயே பிரச்சனையை பார்க்க முடியுமோ தவிர முன்னோர்களோட சாபம் அப்படின்னு சொல்லாதீங்க. எந்த முன்னோரும் நமக்கு சாபம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் இருந்து போனவங்க, நீ யோசிச்சு பாருங்க, உங்கள் குழந்தை கெட்டு போகணும்னா நீங்கள் சாபம் தருவீங்க? உயிரோடு இருக்கப்பவே உங்களுக்கு தப்பே பண்ணட்டும், உங்கள் பையன் வந்து உங்களை அடிக்கவே செய்யட்டும், ஆனாலும் அந்த பையன் கெட்டு போகணும்னு மனசார சாபம் கொடுக்குறவங்க அம்மா அப்பாவா? அப்போ அப்படி ஒரு சாபம் ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா கடவுள் அவங்களுக்கு அந்த உரிமை, அந்த இடத்தையே கொடுக்க மாட்டார். ஒருத்தர் ஆசி கொடுத்தீங்கன்னா தான் அதுக்கு வேணால் கடவுள் உங்களை சரி நீ ஆசி கொடு அப்படின்னு விட்டுருவார். சாபம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டார். ஓகேங்களா? அதனால் எந்த முன்னோர்களோட சாபமும் நமக்கு கிடையாது. நம்ம ஜாதகத்தில் நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கர்மா அமைஞ்சிருக்கும். அந்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி கடவுள் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் வச்சிருப்பாரோ தவிர யாருமே வந்து முன்னோர்கள் வந்து சாபம் கொடுத்து தான் நமக்கு கெட்டு போச்சு, முன்னோர்கள் சாபத்தினால இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிறாங்களோ தவிர, அதாவது உங்களுக்கு அந்த சாபம் இருக்குன்னு யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்குமோ தவிர உங்களுக்கு எந்த வித நல்லதும் நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த முன்னோர் சாபத்துக்கு பரிகாரம் செய்யறது அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு முன்னோர்களும் நமக்கு சாபம்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதை கடவுள் அனுமதிக்கவும் மாட்டார். அதனால் அதுவும் இல்லாமல் இறந்து போனவங்க சாமிக்கு சமம், அவங்க எந்த சாபத்தையும் எல்லாம் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சாபம்லாம் ஒன்றும் வேண்டாம். எப்படி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோமோ, நம்ம குழந்தை பிறந்த நாள் எந்த வயசானாலும் 35 வயசு குழந்தையானாலும் நீங்கள் பர்த்டேடா உனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு கூப்பிட்டு சொல்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி அந்த அப்பா ஒருத்தர் தான், ஒரே அம்மாக்கெல்லாம் செய்ய தேவையில்லை, அப்பாவுக்கு மட்டும் அப்பா இறந்த அன்னைக்கு திதி ஞாபகம் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு போய் ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு 4 ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க. இல்லை உங்களுக்கு அந்த திதி ஞாபகம் இல்லை அப்படின்னா அமாவாசை நாளில் போய் நீங்கள் திதி கொடுத்துட்டு வந்துடலாம். அந்த அமாவாசை நாளில் திதி கொடுத்தீங்க அப்படின்னா என்னைக்கு அவங்க இறந்துருந்தாலும் அமாவாசையில் கொடுக்குற திதி அது அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் ஒரு இது மாதிரி தான் நான் உங்களை ஞாபகம் வச்சுருக்கேன். ஒரு பர்த்டேக்கு நம்ம விஷ் பண்ணும்போது அந்த பையனுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அம்மா பாரு இப்போ கூட நம்மளை பர்த்டேவை ஞாபகம் வச்சுருக்காங்க அப்படின்னு. அதே சந்தோஷத்தை அந்த பித்ருக்களுக்கும் போனவங்களுக்கும் உங்களை நீங்கள் போயிட்டீங்கிறதுக்காக நாங்கள் உங்களை மறந்துடல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு திதி கொடுக்கும்போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவ்வளவுதான் திதி. மற்றபடி நீங்கள் திதி கொடுத்தே தான் ஆகணும், திதி கொடுக்கலினா தப்பு, முன்னோர்கள் சாபம் வந்துடும், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த ஒரு சந்தோஷத்தை அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அங்கே ஒருவேளை நமக்கு தெரியாது அவங்க அங்கேருந்து நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னலாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒருவேளை அவங்க நம்மளை பார்த்துட்டு இருந்தால் நம்ம திதி கொடுத்தவா அவங்க சந்தோஷப்படுவாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த திதியை கொடுத்துட்டு வரமோ தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த திதி அன்னைக்கு போய் ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. நிறைய பேர் இதை கேட்டும் இருந்தீங்க, தர்ப்பணம் கொடுக்கணுமா கொடுக்கணுமான்னு. உங்களால் முடிஞ்சால் திதி அன்னைக்கு கொடுங்க. அப்படி நீங்கள் மறந்துருந்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை அன்னைக்கு போய் தர்ப்பணம் கொடுத்துருங்க. அப்படியே இல்லைனாலும் அமாவாசை அன்னைக்கு உங்கள் வீட்டில் இலை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச 2 விஷயம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டீங்கனாலும் அவங்கள ஒரு ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதை வச்சு அவங்கள கும்பிட்டா கூட போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை முடிஞ்சால் செய்யுங்க, அவ்வளோதான். எந்த முன்னோர்களும் எந்த சாபமும் கொடுக்க மாட்டாங்க. அதை நம்பி போய் தயவு செஞ்சு பரிகாரங்கள் மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.